பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட 400 இடங்களை பிடிப்பாங்க, 400க்கு மேற்பட்ட இடங்கள் கணிப்பு, அதாவது அது கருத்து திணிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியை சார்ந்து அவர்கள் ஆதரவு கொடுத்தால்தான் ஆட்சி அமைக்க.
கருத்து சொல்லியிருந்தாங்க.
பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் பின்னடைவு.
பார்க்க முடியும்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு 70க்கு 40 என்கின்ற இலக்கை முன்வைத்து வெற்றி பெற்று வந்து அண்ணாமலை தோல்வி பெற்றிருக்காரு.
40 கடி தற்போது இருக்காங்க.
உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் PSA Madhavan Pillai. இன்னைக்கு இந்தியா முழுவதும் தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாகி ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட 400 இடங்களை பிடிப்பாங்க, 400க்கு மேற்பட்ட இடங்களை பிடிப்பாங்கன்னு பல்வேறு தரப்பில் பல்வேறு செய்தி நிறுவனங்கள், யூடியூப் சேனல்கள் மற்றும் பல்வேறு சேட்டலைட் டிவிகள் முதற்கொண்டு ஒரு கருத்து கணிப்பு, அதாவது அது கருத்து திணிப்பாக சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் முறியடிக்கும் விதமாக இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட 220க்கு மேலே இடங்களில் வெற்றி பெற்று வந்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியை சார்ந்து அவர்கள் ஆதரவு கொடுத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஜனநாயக கோட்பாட்டிற்கு கீழ் வந்துட்டாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகமாக நடந்த தேர்தலாக பார்க்கப்படுது. பாரதிய ஜனதா கட்சி வந்து சர்வாதிகார போக்கு கையாண்டு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும், தனி பெரும்பான்மையோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம், இது ஒரு ஒரு சர்வாதிகாரத்தனத்தை உண்டாக்குச்சு. அதையெல்லாம் முறியடிக்கும் விதமாக ஒரு ஜனநாயக முறைப்படி அனைவரும் சேர்ந்து இழுத்தால்தான் தேர் ஓடும் அப்படின்ற ஒரு முறைப்படி எல்லா கட்சிகளும் சேர்ந்தால் தான் இங்கே வந்து கூட்டணி முறையில் ஆட்சி அமைக்க முடியும் இந்த இந்திய திருநாட்டில் என்கின்ற ஒரு முறையை வந்து தற்போது மக்கள் கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் பின்னடைவு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சவுக்கடி. பாரதிய ஜனதா கட்சியின் இத்தனை ஆண்டு கால, அதாவது கிட்டத்தட்ட 10 ஆண்டு கால ஒரு மோசமான தேர்தல் முடிவுகளாகத்தான் இதை பார்க்கிறோம். அதே மாதிரி தமிழகத்தில் வந்து இந்தியா கூட்டணியில் இடம்பெறக்கூடிய திமுக வந்து 40க்கு 40 என்கின்ற இலக்கை முன்வைத்து வெற்றி பெற்றிருக்காங்க. காலையிலிருந்து கள்ளக்குறிச்சி, தருமபுரி, விருதுநகர் ஆகிய தொகுதிகள் வந்து இழுபறியாகவே இருந்துச்சு. மிக முக்கியமாக வந்து கோவை தொகுதியில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்தார். ஒரு 12 மணிக்கு மேலே வந்து அண்ணாமலை அவர்களோட வாக்கு வந்து அப்படியே சரிவடைய ஆரம்பிச்சிருச்சு. தற்போது வந்து அண்ணாமலை தோல்வி பெற்றிருக்காரு. இது வந்து மிக உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக வந்து கோவை தொகுதி இருந்துச்சு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்களும் கோவை மாவட்டத்தில் வந்து வேலை பார்த்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்குது அப்படின்னு ஒரு பின்பத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த பின்பத்தை வந்து தற்போது மக்கள் வந்து உடைச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் வளரலை அப்படின்ற ஒரு கோட்பாட்டை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம், தமிழகத்தில் அதிமுக தற்போது கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. பல்வேறு பகுதிகளில் இரண்டாம் இடத்துல வந்திருக்காங்க. இப்போ ஒரு சில இடங்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சி நட்சத்திர வேட்பாளர்கள், அதாவது மதுரையில் வந்து ஸ்ரீனிவாசன், திருநெல்வேலியில் வந்து நயினார் நாகேந்திரன் போன்ற நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதியில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாம் இடம் வந்திருக்கு. அதே மாதிரி அதிமுக வந்து அறிமுகமான வேட்பாளர்கள் கிடையாது. அறிமுகமான வேட்பாளர்கள் இல்லாத இடத்துல கூட, புதுமுகமான வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கூட இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி இருக்காங்க. 4 கட்சிகள் மட்டுமே அதிமுகவுக்கு வந்து கூட்டணி. கிட்டத்தட்ட 5-6 கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திமுக 40 இடங்களிலும், அதே நிலையில் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மூன்றாம் இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கு. பல்வேறு இடங்களில் வந்து மூன்றாம் இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து பல்வேறு இடங்களில் மூன்றாம் இடத்தை தொட்டிருக்காங்க. ஒரு சில இடங்களில் இரண்டாம் இடம் கூட வந்திருக்காங்க. திருநெல்வேலி தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,65,620 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்காரு. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வந்து 1,65,620 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஆதரவு தெரிவித்த வேட்பாளர் அதாவது கைத்தள்ளுவண்டி சின்னத்தில் போட்டியிட்ட பொட்டல்துறை யாதவ் வந்து கிட்டத்தட்ட 19,852 வாக்குகள் எடுத்து திருநெல்வேலி தொகுதியில் வந்து யாதவர் சமூகத்தோட ஒரு பெரும்பான்மை என்ன அப்படின்றத வந்து தற்போது நிரூபிச்சிருக்காங்க. அதே போல் பந்தல்ராஜா அவர்கள் போட்டியிட்டார் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து. அவர் தற்போது 2,848 வாக்குகள், அதாவது 3000 வாக்குகளை நெருக்கி எடுத்திருக்காரு. 26 இடங்களில் 8வது இடத்துல இருக்காரு. ஒரு கணிசமான ஒரு ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு. அதே போல் வந்து தேனி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றிருக்காரு. வாக்குகள் வித்தியாசம் வந்து டிடிவி தினகரனை விட 2,78,681 வாக்குகள் வித்தியாசத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்காரு. டிடிவி தினகரன் 2,78,681 வாக்குகள் பின்தங்கி படுதோல்வியை சந்திச்சிருக்காரு. அதே போல் நாராயணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அவர் மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்காரு. நான்காம் இடத்துல வந்து தற்போது நாம் தமிழர் கட்சி இருக்குது. கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து போட்டியிட்ட பந்தல்ராஜா அவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் பல்வேறு தொகுதிகளில் முக்கியமான நபர்கள் போட்டியிட்டு கிட்டத்தட்ட மதுரையில் எடுத்துக்கிட்டோம்னா ராம சீனிவாசன் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து. ஆனால் படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. வேளாளர் பெயர் பிரச்சனையில் வந்து ராம சீனிவாசன் மிக முக்கியமாக செயல்பட்டாங்க. இதில் வந்து தமிழ்நாடு வஉசி இளைஞர் பேரவைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சுப வெங்கடேசனுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்காக களம் கண்டாங்க. அதே போல் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மதுரை மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு வீடு படியேறியும் ராம சீனிவாசனுக்கு வந்து வாக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வெள்ளாளர் சமூகத்திலிருந்து வாக்கு சேகரிக்கப்பட்டு இதோட தாக்கம்தான் வந்து மதுரை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட லட்சத்திற்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் சுப வெங்கடேசனை வெற்றி பெற செய்திருக்கான்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. 1,00,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ராம சீனிவாசன் படுதோல்வியை சந்திச்சிருக்காரு. இதே நிலைமை பல்வேறு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னைய தேர்தலை காட்டிலும் தற்போதைய தேர்தலில் ஒரு வலுவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி முந்தைய தேர்தலை விட இந்தைய தேர்தலில் ஒரு வலுவான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதிமுக முந்தைய தேர்தலை விட தற்போதைய தேர்தலில் ஒரு சரிவை சந்திச்சிருக்காங்க. விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து கடைசி ஒரு 3 மணி வரையும் முன்னிலையில் தான் இருந்தாங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பின்னிலையில் தான் இருந்தார். அப்புறம் 3 மணிக்கு மேலே நிலைமை மாறியது. விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து தேமுதிக கட்சியை சார்ந்த விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து பின்னிலைக்கு வந்துட்டார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேட்பாளர் வந்து முன்னிலைக்கு வந்து தற்போது வெற்றி பெற்றிருக்காரு. இது போல் வந்து நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதி பல்வேறு தொகுதிகளில் பல்வேறு நட்சத்திர வேட்பாளர்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்றதை இந்த இடத்துல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து ஜனநாயக ரீதியாக நடத்தப்பட்ட இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று பல்வேறு வாக்காளர்கள் கொடுத்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு பல்வேறு வேட்பாளர்கள் மக்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்க வாக்கு எண்ணக்கூடிய நிலையங்கள்ல வெளியேறிய காட்சியையும் நம்ம பார்த்தோம். தற்போது ஜனநாயகம் வென்றுள்ளது என்பதை மக்கள் தீர்ப்பிலிருந்து எடுத்துக்கொள்ளலாமா என்பதை உங்கள் இடத்தில் கேள்வியாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.